raghavalawrence அவர்களுடைய அம்மா ரொம்ப நெகிழ்ந்து போய் உருக்கத்தோட பிஹைண்ட்வுட்ஸுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி சொல்லியிருக்காரு. லாரன்ஸ் அவர்களுக்கு ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் சூப்பர் ஸ்டார் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லாரன்ஸ் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. நடிப்புலையாக இருக்கட்டும், மேனரிசம்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அந்த பாதிப்பு வந்து இருக்கும் நிச்சயமாக. ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெறியர் பக்தர் அப்படின்னா raghavalawrence அவர்களை தான் சொல்லணும். அதுமாதிரி சூப்பர் ஸ்டார் ராகவேந்திர சுவாமிகளுடைய பக்தர் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு தாக்கம் இவருக்குள்ளேயும் வந்து இவரும் ராகவேந்திரருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தரானார். அதுமாதிரி தன்னுடைய ஒவ்வொரு படங்கள்லையும் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ரெஃபரன்ஸை கண்டிப்பாக வைக்கக்கூடிய ஒருத்தராகவும் raghavalawrence அவர்கள் நம்ம வந்து பார்க்குறோம் இப்போ வரைக்கும். அந்த வகையில் லாரன்ஸ் அவர்களுடைய தாயார் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய பேட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் சுப்பராயன் அவர்கள் ஸ்டன் கலைஞர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரோட raghavalawrence அவர்கள் இருக்கிற போது ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக வந்து போகிறார். போகும்போது கார்டு எடுத்துகிட்டு வந்து போகிறார் நடிக்கிறதுக்காக. அப்போ அவரை தடுத்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து ஆக்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன், கார்டு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, நீ எப்படி நடிப்ப இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த கருப்பு நிறம், அவருடைய தோற்றம், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ நடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு சூப்பர் சுப்பராயன் அவர்கள்கிட்டே லாரன்ஸ் அவர்கள் வந்து இருக்காங்க. அப்போது சூப்பர் சுப்பராயன் அவர்கள் அந்த பாக்கெல்லாம் வந்து போடக்கூடிய ஒரு பழக்கம் அவருக்கு இருக்குது, வெத்தலை பாக்கு போடக்கூடிய ஒரு பழக்கம் அவருக்கு இருந்திருக்கு. அப்போது லாரன்ஸ் அவர்கள் அவர் கூடவே இருந்துகிட்டு இருப்பார். அப்போது ஒரு நாள் rajinikanth அவர்கள் கேட்டிருக்காங்க சூப்பர் சுப்பராயன்ட்ட, யார் இந்த பையன் அப்படின்னு சொல்லி. உடனே சூப்பர் சுப்பராயன் அவர்கள் சொல்லியிருக்காரு, தம்பி ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவார், நம்மள்ட்ட தான் கூட வந்து வச்சுருக்கேன் அசிஸ்டண்ட்டா அப்படிங்கிற மாதிரி சூப்பர் சுப்பராயன் அவர்கள் சொன்னோடனே அதுக்கப்புறம் சொல்கிறாரு, நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா திறமையான ஆள், ஆனால் அவருக்கு வந்து ஒரு சான்ஸ் வந்து இன்னும் சரியாக கிடைக்கல, பெருசாக வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சூப்பர் சுப்பராயன் அவர்கள் சொன்னோடனே லாரன்ஸ் அவர்களை rajinikanth அவர்கள் கூப்பிட்றாங்க. உடனே லாரன்ஸ் அவர்கள் பயந்து நடுங்கிக்கிட்டே பக்கத்தில் போகிறாரு சூப்பர் ஸ்டார் கூப்பிட்ட உடனே. ஏன்னா சூப்பர் ஸ்டார்கிட்ட நின்று பேசுறதுக்கே அவ்வளோ பயமாக இருக்கும் லாரன்ஸ் அவர்களுக்கு. ஏன்னா யாராக இருந்தாலுமே நிச்சயமாக அந்த பயம் இருக்க தான் செய்யும். அப்போது அவர் சின்ன பையன் அப்படிங்கிறப்போ ரொம்ப பயம். அப்போது சூப்பர் ஸ்டார் சொன்ன வார்த்தை என்னென்னா, வியாழக்கிழமை வீட்டுக்கு வந்திருக்கேன்னா வியாழக்கிழமை வந்துரு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே லாரன்ஸ் அவர்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையாமா. இரவு முழுக்க அன்றைய நாள் அவர் தூங்கவே இல்லை. வீட்டில் வந்து லாரன்ஸ் அவர்களுடைய தாயார் சொல்கிறாங்க, தூங்குப்பா தூங்குப்பான்னு, தூக்கமே வரலமா எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்காரு திரும்ப திரும்ப. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை போய் பார்க்குறாரு. சூப்பர் ஸ்டார் தன்னுடைய கைப்பட அட்ரஸ் எல்லாம் எழுதி தன்னுடைய கையெழுத்தை போட்டு ஒரு சீட்டை வந்து கொடுக்குறாரு, ஒரு லெட்டர். அந்த லெட்டரை எடுத்துகிட்டு லாரன்ஸ் அவர்கள் போய் திரைத்துறையில் தன்னுடைய பயணத்தை வந்து வெற்றிகரமாக ஆரம்பிக்கிறார். அப்போ சூப்பர் ஸ்டார் சொன்ன வார்த்தை, நிச்சயமாக நீ நல்லா வருவ, உனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு. அப்போது அந்த வார்த்தையை சூப்பர் ஸ்டார் சொல்லி அந்த லெட்டரை கொடுத்தது தான் இப்போது லாரன்ஸ் அவர்கள் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கார். இப்போ வரைக்கும் அவருடைய ஆக்டிங் ஜிகர்தண்டா 2ல் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு மிரட்டலாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஒரு இயக்குனராகவும் சரி, ஒரு நடன இயக்குனராகவும் சரி, ஒரு நடிகராகவும் சரி, எல்லாத்துக்கும் மேலே நல்லா உதவிகள் செய்யக்கூடிய ஒரு திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்களில் அப்படிங்கிற ஒரு பேர் பெற்றதாக இருக்கட்டும், இப்படி எல்லா வகையிலையுமே தன்னை ஒரு சாதனையாளராக அவர் வந்து நிரூபிச்சிருக்கார் அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஒரு சப்போர்ட், அவர் கொடுத்த அந்த ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு ஆதரவு அப்படிங்கிறது மிகப்பெரிய பங்கு வகிச்சிருக்கு. அதை ரொம்பவும் உருகி லாரன்ஸ் அவர்களுடைய தாயார் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் வந்து என்றைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நபராக என்றைக்குமே இருப்பார் அப்படிங்கிறது சந்தேகமே இல்லை. மேலும் நிச்சயமாக இது மாதிரி பல பேருக்கு சூப்பர் ஸ்டாருடைய அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கு. நிறையா நடிகர்களாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், நிறையா பேருக்கு பல வகையில் rajinikanth அவர்கள் வந்து உதவி இருந்திருக்காங்க. அது நிறையா விஷயங்கள் வெளியில் வந்து தெரியாது, ஒன்று ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் வெளியில் தெரியும். அது எதுவுமே தெரியாதவங்க தான் பேசுவாங்க, சூப்பர் ஸ்டார் யாருக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விகள் வந்து கேட்பாங்க. நிச்சயமாக இந்த பேட்டியை பார்க்கும்போது நமக்கு அதான் தோணுச்சு, நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுத்துருக்காரு பல பேருடைய வளர்ச்சியில், லாரன்ஸ் அவர்களுடைய வளர்ச்சியிலையும் கூட அப்படின்னு. நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.